The Tortoise and the Fox, நரியும் ஆமையும். ஒரு பெரிய காட்டுல ஒரு ஆமையும் நரியும் நண்பர்களா இருந்தாங்க. அந்த ஆமை அதோட உடம்ப நினைச்சு கஷ்டப்பட்டது. என்னதுன்னு பார்த்தா அதோட கடினமான ஓடு அதுக்கு பிடிக்கலையாம்.
இப்படி கடினமான ஓடு இருக்கிறதுனாலதான் என்னால வேகமா ஓட முடியல, பறக்க முடியல.
கடவுள் கொடுத்த உடல் எப்பவும் ஒரு ஒரு மிருகத்துக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கும் தனித்துவமான உடல் வாகு கடவுள் ஏன் கொடுத்திருக்காரு தெரியுமா?
எனக்கு ஒண்ணும் தெரியல, நீ தான் சொல்லணும், சொல்லு.
ஒவ்வொரு மிருகத்தோடு வாழும்போது இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் பொதுவா ஏற்படும் ஆபத்துக்கள் கிட்ட இருந்தும் காப்பாத்திக்க அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கடவுள் கொடுத்திருக்காரு. உன்னோட உடல்ல இருக்கிற கடினமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் அமைஞ்சிருக்கு. அதனால அந்த ஓடை பார்த்து வருத்தப்படாத, புரியுதா?
அப்பொழுது ஒரு வேடன் காட்டுக்கு வந்தான். நரியை வேட்டையாட முயன்றான். இதை கண்ட ஆமை நரிக்கு பாதுகாப்பாக குறுக்கே வந்து நின்னுடுச்சு. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகுல பட்டு கீழே விழுந்துடுச்சு. இத பார்த்த நரி நேரா வேட்டைக்காரனை நோக்கி ஓடுச்சு. நரி தன்னை நோக்கி வர்றத பார்த்த வேடன் அங்கிருந்து ஓடிட்டான்.
பாத்தியா, உன்னோட கடினமான ஓடுதான் உன்னையும் என்னையும் காப்பாத்துச்சு. இதே நேரம் உன்னோட ஓடு இல்லைன்னா வேடன் விட்ட அம்பு உன்னை கொன்னு இருக்கும். இனிமே உன்னோட உடம்ப பத்தி யோசிக்காம நல்லபடியா வாழ்க்கைய நடத்து.
சரி நரி, புரிஞ்சது. ரொம்ப நன்றி.
நரி சொன்ன உண்மைய புரிஞ்சுக்கிட்ட ஆமை அதுக்கப்புறம் நல்லபடியா வாழ்ந்துச்சு.
நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.